இங்கே கூடியிருக்கிற தோழர்களுக்கு நான் சொல்லுகிறேன், மற்றவர்களுக்கு சாதி உணர்வு இருக்கிறது, நமக்கும் சாதி உணர்வு வேண்டும். மற்றவர்களுக்கு சாதி வெறி இருக்கிறது, நமக்கும் சாதி வெறி வேண்டும். மற்றவன் அரிவாள் எடுத்து தாக்குகிறான், நாமும் அரிவாள் எடுத்து தாக்க வேண்டும் என்று நினைப்பது முற்போக்கான சிந்தனை அல்ல. அது நெடுந்தூர பயணத்திற்கும் உதவாது. அது நல்ல அரசியல் பண்பாடும் இல்லை. நாம் நம்முடைய கடமைகளை செய்வோம். மூளையை கழுவுகிற, சுத்தம் செய்கிற, நல்ல அரசியலால் பண்படுத்துகிற, அடுத்த தலைமுறையை பண்படுத்துகிற ஒரு அரசியல். இளம் பிஞ்சுகளை விட்டுவிடுங்கள். அந்த இளம் பிஞ்சு உள்ளத்திலே சாதிய நஞ்சை விதைக்காதீர்கள். அவர்களின் எதிர்காலம் பாழாகும்.